இவ சேர்ந்தோடு நாட்டினில, அந்த சேர்ந்தோடு நல்ல நாட்டினில இவ சின்ன புள்ளைய வந்தவள. அந்த சின்ன புள்ளைய வந்தவள இவ சிவகங்கையில் வந்தவள. அந்த பாலாறு நல்ல தேனாறு இந்த பாய்ந்தோடு நாட்டினில, அந்த பாய்ந்தோடு நல்ல நாட்டினில இவ பச்சை புள்ளைய வந்தவள. சொல்லிக்கும் நாட்டினில, அந்த வளஞ்சொல்லிக்கும் நாட்டினில இவ வயசு பிள்ளைய வந்தவள. அந்த வயசு பிள்ளைய வந்தவள இவ வண்டியூர் காத்தவள. அந்த ஒன்னாவது நாளையில இவ உள்ளு கீழே மறைஞ்சிருப்பாள். அந்த ரெண்டாவது நாளையில இவ லேசா தெரிஞ்சிடுவாள். மூணாவது நாளையில இவ முடக்கு மாலை கொண்டிருப்பாள். அந்த முடக்கு மாலைய கொண்டிருப்பா அந்த முகூர்த்தனூர் தங்கையவ. அப்படி நாலாவது நாளையில இவ நாலு பேருக்கு தெய்வம் அவ. அந்த நாலு பேருக்கு தெய்வம் அவ இந்த நாராயண தங்கையவ. அந்த அஞ்சாவது நாளையில இந்த பஞ்சவர்ணம் போல இருப்பான். அந்த பஞ்சவர்ணம் போல இருப்பான் அந்த பரந்தாமன் தங்கையவன். ஆறாவது நாளையில இவ யானை கட்டும் தூணாவ. அந்த யானை கட்டும் தூணாவ இந்த நாராயண தங்கையவ. இந்த ஏழாவது நாளையில அந்த என்பருமா போல இருப்பான். அம்மா என்பருமா போல இருப்பா அந்த ஏகவல்லி நாயகிய. அப்படி எட்டாவது நாளையில அவ இடத்தை விட்டு பேசிருப்பா. அந்த இடத்தை விட்டு பேசிருப்பா அந்த எப்பெருமா தங்கையவ. அம்மா தளவால நல்ல இளவரிச்சு அந்த தகுந்ததொரு வரம் படைச்சு. அப்படி அத்தாரிசி அப்படி அத்தான கொழுங்கரிசி அந்த அடகாத்த கோழி முட்டை. அப்படி முட்டை நல்ல கருவாட அந்த முருங்கைக்காய தான் படைச்சு.
அந்த பச்சரிசி கொழுக்கட்டையை நம்ம பத்தினிக்கு தான் படைச்சு. அந்த காதோர ரகுமணி கங்கணமும் காப்பு கட்டி.
தன்னன்னாதீனம் தன்னானே தன தன்னன்னாதீனம் தன்னானே.
அகத்தி நல்ல மலையை போல நம்ம அழகான செங்கரும்பா.
தன்னன்னாதீனம் தன்னானே தன தன்னன்னாதீனம் தன்னானே.
அதே பழனி நல்ல மலையை போல நம்ம பத்தினி வளர்ந்திருப்பா.
தன்னன்னாதீனம் தன்னானே தன தன்னன்னாதீனம் தன்னானே.
அழகான மலையை போல நம்ம ஆத்தா வளர்ந்திருப்பா.
தன்னன்னாதீனம் தன்னானே தன தன்னன்னாதீனம் தன்னானே.
சிக்கந்தர மலையை போல நம்ம செல்ல மக வளர்ந்திருப்பா.
தன்னன்னாதீனம் தன்னானே தன தன்னன்னாதீனம் தன்னானே.
ஊட்டி நல்ல மலையை போல நம்ம உத்தமி வளர்ந்திருப்பா.
தன்னன்னாதீனம் தன்னானே தன தன்னன்னாதீனம் தன்னானே.
நாடு நல்ல செழிக்க வேணும், ஒரு நல்ல மழை பொழிய வேணும்.